ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து கேரளா சம்மந்தி தான். வெங்காயம், வரமிளகாய், புளி, பூண்டு, தேங்காய் இதெல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சி உப்பு போட்டு உப்பு போட்டு அரைச்சோம்னா கேரளா சம்மந்தி ரெடி. ஈஸி மெத்தட். இது வந்து குதிரைவாலி அரிசி தான். குக்கரில் ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு உப்பு போட்டு நாலு விசில் வச்சா போதும். குதிரைவாலி அரிசி நல்லா பஞ்சாக வெந்துடும், நல்லா சாஃப்டாயிரும். தண்ணி பத்தலைனா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பையும் தேவைன்னா போட்டு அப்படியே கஞ்சாவே சாப்பிடுங்க. வித விதமாக செஞ்சோன்னா அதுக்கு நம்ம எண்ணெய் சேர்ப்போம், திரும்ப அது சாப்பிட்டு பலனே இல்லை. அதனால் எப்போவுமே தானியங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. டிஃப்ரெண்ட்டாக செய்கிறோம்னு எண்ணெய் ஊற்றிலாம் செய்யாதீங்க, அது பல யூஸ் இல்லாமல் போயிடும். அன்றைக்கி காலையில் எங்களுக்கு குதிரைவாலி கஞ்சி தான், அக்காவுக்கு சுகரு, அதனால் குதிரைவாலி கஞ்சி தான் எங்கள் வீட்டில் டெய்லி காலையில் சாப்பாடு. இது வந்து சௌசௌ கூட்டு பருப்பு போட்டு வேக வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு மசாலா வந்து தேங்காய், சீரகம், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் தண்ணி விடாமல் அரைச்சி காயம் போட்டு மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேன். அப்புறம் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்க வேண்டியதுதான். காயமும் சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா வாசனை வரும். வேக வச்சு அப்படியே தாளிச்சிட வேண்டியதுதான். சௌசௌ கூட்டு ரெடி. நான் எப்பவுமே பருப்பு கூட்டு இந்த மெத்தடில் தான் செய்வேன். நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் ரசமும் இந்த கூட்டும் தான் எனக்கு எங்கள் வீட்டில் மத்தியானம் லஞ்சுக்கு வேறு.